எதிர்ச்சிகளை கடந்து உதயம் பவர் எல்லாம்.
வணக்கம். இன்னைக்கு உதயம் ஜாப்ஸில் என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தோம்னா ரப்பர் மோல்டிங். ரப்பர் மோல்டிங் சொல்லிட்டோம். இது யாரெல்லாம் வரலாம்? படிச்சிருக்கணுமா, இல்லை படிப்பு அறிவு இல்லைனாலும் எடுத்துப்பீங்களா? இல்லை சார், நீங்கள் படிக்கலைனாலும் கட்டாயம் நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் படிச்சிருந்தாலும் எடுத்துக்கிறோம். நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸ்டாஃப் கேட்டகரியில் எடுத்துக்கிறோம். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா கூட நாங்கள் ரெடியாக இருக்கோம் எடுத்துக்கிறதுக்கு. சரிங்க சார், இதுக்கு எதுவும் ஏஜ் லிமிட் இருக்கா? கட்டாயமாக இருக்குது. 18லேருந்து ஒரு 45 இருந்தீங்கன்னா ஓகே. ஏன்னா யங்கஸ்டாக இருந்தால் தான் நல்லா ஒர்க் பண்ண முடியும். இது அது போக பேசிக்காக நீங்கள் வேலை பழகக்கூடியது. வேலை பழகிட்டு நல்லா ஒரு ஆப்ரேட்டர் ஆகிட்டீங்கன்னா செம்ம சேலரி இருக்குது. இதில் நீங்கள் வேலை பழகிறதுக்கே சூப்பரான சேலரி கொடுக்குறாங்க. 600 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு 600 ரூபான்னா மாதம் வந்து 18,000 ரூபா சேலரி. யங்கஸ்டர் ஃப்ரெஷருக்கு இந்த சேலரி. இது வேறு எங்கேயுமே இந்த சேலரி நீங்கள் வாங்க முடியாது. ஃப்ரெஷருக்கு 18,000 ரூபா சூப்பரான சேலரி கொடுக்குறாங்க கம்பெனி. சரிங்க சார், சொல்லிட்டோம். இப்போ ஃபுட்டு ரூமில் எப்படி சார் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கா காஸ்ட்டாக? நீங்கள் ஃபுட்டுக்கு வந்து கட்டாயமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப மினிமமான சார்ஜஸ், பெரிய சார்ஜஸ்லாம் இருக்காது. 60 ரூபா 3 வேளையுமே சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அன்லிமிட்டெட் சாப்பாடு தான். 60 ரூபா தான் சார்ஜஸ் பண்ணுறாங்க. இதில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே உள்ளே வந்துடும். வார வாரம் வெரைட்டிஸாக தான் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு சப்பாத்தி, ரைஸு அந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க. அதனால் சாப்பாடு சூப்பர் சாப்பாடு கொடுக்குறாங்க 60 ரூபாய்க்கு. சரிங்க, சொல்லிட்டோம். இப்போ யாரெல்லாம் வரணும், எங்கே வரணும்? நான் தான் சொல்லிட்டேன், ஆண்கள் மட்டும்தான், இதுக்கு பெண்கள் எலிஜிபிள் கிடையாது. வர வேண்டியது நீங்கள் திருப்பூர் தான் வரணும். ஆனால் வரும்போது ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card, luggage, contact number கொண்டு வரணும். ஏஜ் லிமிட்டும் சொல்லிட்டேன், சேலரி சொல்லிட்டேன். இதுக்கு ஒர்க்கிங் டேஸில் லீவ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா லீவு இருக்குங்க. சண்டேலாம் லீவு தான். ஆனால் நீங்கள் சண்டேயில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளம் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லை சண்டே நான் லீவ் எடுத்துக்கிறோன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இந்த ஆப்ஷன் மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இதுலேயே கம்பெனி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இஎஸ்ஐ பிஎஃப்லாம் அவங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க சார்ஜஸ்லேயே போட்டு பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு எந்த செலவும் அதில் இல்லை. சரிங்க சார், இப்போ இந்த இஎஸ்ஐ பிஎஃப்னால எனக்கு ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இருக்குது. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இல்லை ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அப்படின்னாலும் இதில் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளைம் பண்ணிக்க முடியும். ஃபியூச்சரில் உங்களால் ஒர்க் பண்ண முடியலனா கூட இஎஸ்ஐ பிஎஃப்லேருந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அது சரியாக தெரியல அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், இஎஸ்ஐ பிஎஃபோட பெனிஃபிட் என்ன அப்படின்றத தெளிவாக போட்டிருப்பாங்க, அதில் செக் பண்ணிக்கலாம். சரிங்க, இது பர்மனெண்ட் ஜாப்பா டெம்பரவரியா? இஎஸ்ஐ பிஎஃப் பிடிக்கிறாங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம் இது பர்மனெண்ட் ஜாப் தான்றது. இது டெம்பரவரி ஜாப்லாம் இல்லை, கட்டாயமாக பர்மனெண்ட் ஜாப். அதனால் இதில் எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இதில் ஜாயின் பண்ணி பெனிஃபிட் அடையணுன்றதை மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். Thank you.